வணக்கம் மக்களே, போன வீடியோவில் திருச்செந்தூரில் கடலில் நாழிக்கடலாம் குளிச்சுட்டு அப்படியே ரூமுக்கு போய் ரெஃப்ரெஷ் ஆகிற வரையும் பார்த்தோம். இந்த வீடியோவில் திருச்செந்தூர் முருகர் தரிசனம் எப்படி இருந்தது, முக்கியமாக பள்ளியறை பூஜை பற்றிய விவரங்களையும் பார்த்துடலாங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாமும் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் ஸ்கிப் பண்ணாங்க பாருங்கள் ப்ளீஸ்.
நாழி கிணறுலாம் குளிச்சாச்சுங்க. அடுத்து ரூமுக்கு போயிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு ஒரு சின்ன தூக்கம் உட்காந்த மாதிரியே போட்டுட்டேங்க. ரொம்ப டயர்டாக இருந்தது. இப்போ அன்னதானம் சாப்பிட்டுட்டு முருகர் தரிசனம் பண்ணலான்ட்டு கீழே இறங்கி வந்திருக்கோம். முதல்ல எப்பவுமே தூண்டுகை விநாயகர் தானேங்க, விநாயகர் தானே முதல் கடவுள். அதனால் இங்கே தூண்டுகை விநாயகரை வந்து சாமி கும்பிட்டுட்டோம். இப்போ போய் அன்னதானத்தில் சாப்பிட்டுட்டு அப்புறம் முருகர் தரிசனத்துக்கு பார்க்க போகலாம். இவர்கிட்ட ஒரு பழக்கம் இருக்குங்க, எதனா வேண்டுதல் வச்சுட்டு தேங்காய் வாங்கி தலையை சுற்றி உடச்சா அது வேண்டுதல் நிறைவேறும் அப்படின்னு சொல்கிறாங்க. போன வாட்டி நான் வரும்போது ஒரு வேண்டுதல் வச்சுருந்தேன், நிறைவேற்றி கொடுத்துட்டாங்க. இந்த வாட்டி ஒரு வேண்டுதல் வச்சுருக்கேன், நிறைவேற்றுவாங்க நம்பிக்கை இருக்குது.
நம்ம காலையிலே கோயிலுக்கு வந்துட்டாலும் அவசரம் இல்லாமல் நிதானமாக தரிசனம் பண்ணலான்னு மதியம் தாங்க வந்திருக்கோம். இப்போ மதியம் 12 மணி இருக்குங்க. அன்னதான கூடத்தில் எவ்வளோ கூட்டம் இருக்குது பாருங்களேன். முதல்ல பிளான் நம்ம என்ன போட்டோம்னா சாப்பிட்டுட்டு தரிசனம் பண்ணலாம் அப்படின்னு தான். ஆனால் எங்கள் கூட்டத்தை பார்த்துட்டோம், பிளானை மாற்றிக்கிட்டோங்க. இங்கே க்யூவில் நின்று சாப்பிட்ட பிறகு போனோம்னா டயர்ட் ஆகிடுவோம், அப்புறம் தரிசனம் நல்லா பார்க்க முடியாதுன்ட்டு முதல்ல தரிசனம் பண்ணிடலான்னு பிளானை மாற்றிட்டோம். மதியம் டைமுன்றதால தர்ம தரிசனத்தில் கூட்டம் அதிகமாக இல்லைங்க. நான் முருகரை கிட்ட பார்க்கலான்ற ஆசையில் 100 ரூபாய் டிக்கெட் வாங்க தான் போயின்னு இருக்கோம்.
சுவாமி நல்லா தரிசனம் பண்ணிட்டேங்க. 100 ரூபாய் டிக்கெட்டில் தான் போனோம். ஏன்னா தர்ம தரிசனம் ஃப்ரீயாக தாங்க இருக்குது. ஆனால் 100 ரூபாய் தரிசனத்தை போனால் கிட்டக்க சுவாமி பார்க்கலாம் அப்படின்றதுனால போனோம். அது இன்னும் ஸ்பீடுங்க, ரொம்ப கம்மியாக இருந்தாங்களா கட கடன்னு போயிட்டு ஒரு 10 நிமிஷத்துலேயே சுவாமியை போய் பார்த்துட்டோம். ஆனால் சுவாமி கிட்ட ஒரு 10 நிமிஷம் நின்றுட்டோங்க. அப்படியே பேக்கில் வந்து நின்னோம், நல்லா பார்த்தோம். சந்தன அலங்காரத்தில் இருந்தார். நல்லா மாலையெல்லாம் பெரிய பெரிய மாலை போட்டு சந்தன அலங்காரத்தில் இருந்தார். நல்லா சாமி கும்பிட்டுட்டு ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 3/4 மணி நேரம் அங்கே சன்னதியாண்டே உட்காந்துட்டோம். வெளியே வந்து வெளி பிரகாரத்தில் நிதானமாக முருகர்கிட்ட எல்லாம் பேசிட்டு கீசிட்டு நிதானமாக இருந்துட்டு இப்போ தான் வெளியே வந்திருக்கோம். என் பையன் போய் 2 தடவை பார்த்துட்டு வந்துட்டாங்க. நாங்கள் உட்காந்துட்டு இருக்க நேரத்தில் கேப்பில் போய் பார்த்துட்டு வந்துட்டான். நீங்கள் தரிசனம் பண்ண வந்தீங்கனாலும் மத்தியானத்தில் வந்தீங்கன்னா நல்லா ஃப்ரீயாக போய் பார்க்கலாங்க. முருகர் நல்லா நிதானமாக பார்க்கலாம். காலைல வரும்போது தான் நல்லா அரி அரியாக ஓட வேண்டியதாக இருக்குது. மத்தியானத்தில் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக நல்லா பார்க்கலாம். இப்போ சுவாமி பார்த்துட்டு தான் அன்னதானம் சாப்பிட்ணுன்னு நினச்சிருக்காரோ என்னமோ, இப்போ போய் பார்க்கலாம். கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தால் இப்போ சாப்பிட்லாம் வாங்க.
முருகர் தரிசனத்துக்கு அப்புறம் இப்போ நம்ம வள்ளி குகை கிட்ட தாங்க போக போகிறோம். முருகர் வள்ளியை கல்யாணம் பண்ணுறதுக்கு விநாயகர் யானை வடிவில் வந்து துரத்துனார் இல்லைங்களா? அப்போ வள்ளி இந்த குகைக்குள்ளே தான் வந்து ஒளிஞ்சிக்கிட்டாங்களாம். இங்கே கல்யாணம் ஆகணும்னு வேண்டிக்கிறவங்களாம் தாலி கயிறு வாங்கி கட்டுறாங்க, குழந்தை வேணுன்றவங்க தொட்டில் கட்டுறாங்க. எவ்வளோ பேர் கட்டியிருக்காங்க பாருங்கள். இதுதான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. நிச்சயம் நடக்கும்ன்ற நம்பிக்கையும் இருக்குங்க. நாங்கள் குகை சின்னதாக இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் பேராக தான் உள்ளே போய் தரிசனம் பண்ணுறதுக்கு விடுறாங்க. அதனால அதுக்குள்ளெல்லாம் வீடியோ எடுக்கலைங்க. நாங்கள் தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோம். ஆனால் இப்போ இந்த குகையை மூடி வச்சுருக்காங்களாம், கிட்ட போக முடியாதான், ரெனோவேஷன் பண்ணுறாங்களாம்.
43, 44, 45, 42. எவ்வளோ கூட்டம் இருந்தாலும் சாப்பிட்டுலான்னு வந்துட்டோங்க. டோக்கன் கொடுத்துருக்காங்க. 5043 பேர். காலையிலேருந்து 5000 பேர் சாப்பிட்ருக்காங்க. காலைல பொங்கல் சாப்பிட்டதே வயிறு ஃபுல்லாக இருக்குங்க. ஆனாலுமே அன்னதானம் சாப்பிட்ணுன்றதுக்காக வந்துட்டுருக்கோம். அப்படியே உங்களுக்கும் வீடியோ எடுத்து போட்டால் நீங்களும் பார்ப்பீங்கள்ல. நல்ல ஒரு வாசனை வருது.
நெய் ஸ்மெல்லாம் வருது.
சாம்பார்,
பம்கின் சாம்பார்.
பம்கின் சாம்பார் சூப்பராக வாசனை வருது. இந்த வாசனைக்கே பசி வருது. 4-5 கோயில் போகலான்னு பிளான் பண்ணிட்டு வரும்போது இந்த மாதிரி நிதானமாக சாமியை பார்த்துட்டு அன்னதானம்லாம் சாப்பிட டைம் இருக்க மாட்டேது. அதான் இந்த மாதிரி நல்லா நிதானமாக சாமியை பார்த்து அன்னதானமும் சாப்பிட போகிறோம். அப்பளம் கூட போடுறாங்க. என் பையன் திருப்பதி போனால் ஒரு அப்பளமோ சிப்ஸோ இருந்தால் நல்லா இருக்குமான்வான். இங்கே நல்லா ஒரு கட்டு கட்டுவாருன்னு நினைக்கிறேன். அன்னதானத்தை ஆள் இடங்க அடித்து வந்து உட்காந்துட்டோங்க. நம்ம நிற்க ஆரம்பிக்கும் போது 3 மணி பார்த்தீங்கன்னா 2:20. இப்போ நம்மளுக்கு இடம் டைம்க்கு வந்து உட்காரும் போது பார்த்தீங்கன்னா மணி 3:23. கரெக்டாக 1 hour ஆச்சுங்க. ஹால் சின்னது தான், பழைய கோயிலோட ஹால் இது. அதனால வந்து ஒரு ஹால் ஃபில் பண்ணதும் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுறாங்க, திரும்பி ஒரு ஹால் ஃபில் பண்ணதும் ஸ்டாப் பண்ணுறாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஹால் சாப்பிட்றதுக்கு வந்து ஒரு 20 மினிட்ஸ் ஆகுதுங்க. நம்ம நின்று மூணாவது தடவை ஹால் ஃபில் ஆகி நம்ம சாப்பிட வந்திருக்கோம். சாப்பிடும் போது பார்க்கலாம்
இந்த அன்னதான கூடம் சின்னதுங்க. அதாவது ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி கட்டியிருப்பாங்க, அப்போ தேவைக்கு சின்னதாக கட்டியிருக்காங்க. ஆனால் இப்போ தான் நம்ம திருச்செந்தூர் முருகர் ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டாருங்களே, நிறைய பேர் வராங்க இல்லைங்களா. அவங்க எல்லாரும் அன்னதானம் சாப்பிட வரும்போது பத்த மாட்டேங்குது. ஆனால் இப்போ பெரிய கட்டடமாக கட்டிகிட்டு இருக்காங்கங்க. அதை கட்டி முடிச்சிட்ட பிறகு அதில் அன்னதானம் போட ஆரம்பிச்சிங்கன்னா நாம் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்காதுன்னு நினைக்கிறேங்க. முருகர் தரிசனம் போகிறதுக்கு 2 வழி இருக்குங்க. ஒன்று தர்ம தரிசனம், இன்னும் 100 ரூபாய் தரிசனம். இது உங்களுக்கே தெரியும். இது இல்லாமல் ஒரு சிறப்பு வழி இருக்குங்க. சீனியர் சிட்டிசன், அதாவது 60 வயசுக்கு மேலே இருக்க முதியோர் மற்றும் ஊனமுற்றோர் போகிறதுக்கான சிறப்பு வழி இருக்குங்க. அது எங்கன்னு கேட்டிங்கன்னா வசந்த மண்டபம், அதாவது நாழிக்கிணறு இருக்கு இல்லைங்களா, அதோட ஆர்ச்சு, அதுக்கு எதிரிலே ஒரு கோயில் தெரியும் பாருங்கள், அதுதான் நம்மளுக்கு வசந்த மண்டபம். அங்கே போய் விசாரிச்சிங்கன்னா பக்கத்துலேயே அந்த வழி இருக்குது. அவங்க கூட போகிறதுக்கு ஒருத்தர் அலோவ் பண்ணுவாங்கங்க. அது மட்டும் இல்லாமல் ஆதார் கார்டு மாதிரியான ஒரு அடையாள அட்டை நீங்கள் கூட கொண்டு போகணும். இந்த தகவல் யாருக்குன்னா உபயோகமாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். சாப்பாடு பற்றி சொல்லணுன்னா அருமையான சாப்பாடுங்க. அன்னதானத்தில் அப்பளம் பாயாசத்தோடு இந்த கோயிலில் தான் சாப்பிட்ருக்கேன். சாதமும் மெத்து மெத்துன்னு இருந்ததுங்க. சாம்பாரும் அருமையாக இருந்ததா, அதனால தான் என்னமோ தெரியல, ஒரு சிலர் சாப்பிடும்போது வீட்டில் சாப்பிட்ற மாதிரி ஆற அமர சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி பொது இடங்களுக்கு வரும்போது, அதுவும் நமக்கு பின்னாடி நிறைய பேர் வெயிட் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்ச பிறகு கொஞ்சம் சீக்கிரம் சாப்பிட்டா நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
என்னென்ன போட்டிருக்காங்க பார்க்கலாங்களா? பருப்பு பாயாசம், உருளைக்கிழங்கு மசாலா, அவியல், அப்பளம், சாதம், சாம்பார். பாயாசத்தோட சாப்பாடு போடுறாங்க.
சாமியை பார்த்தாச்சுங்க, அன்னதானத்தில் சாப்பிட்டாச்சு. இப்போ அகைன் ரெஸ்ட் மோட், அதனால ரூம்ஸ்க்கு வந்துட்டோம். இங்கே கட்டின்னு இருக்காங்க அங்கே கோயிலை சுற்றி. இது பார்த்தீங்கன்னா மொட்டை போடுறதுக்கு நல்லா பெருசாக கட்டியிருக்காங்க. அந்த மொட்டை போடுற பில்டிங்கு முன்னாடி தான் நாழிக்கிணறு. இப்போ அங்கே நாழிக்கிணறாண்ட ஒரே கிளம்ஸியாக ரொம்ப அசிங்கமாக இருக்குங்க. கட்டிட்டாங்கன்னா சூப்பராகிடும். ஏன்னா ரூம்ஸ் போடாதவங்கெல்லாம் அங்கேயே நாழிக்கிணறுல குளிச்சுட்டு திரும்பி அங்கேயே வந்து குளிச்சுட்டு ரெடி ஆகிடுறாங்க. அதனால அந்த இடம் கொஞ்சம் கிளம்ஸியாக இருக்குது. கட்டிட்டாங்கன்னா சூப்பராக ஆகிடும்னு நினைக்கிறேன். இது மொட்டை போடுற பில்டிங்கு. இங்கே பாருங்கள், 2 பில்டிங் புதுசாக கட்டியிருக்காங்க. 1 மந்த் தான் ஆச்சான் திறந்து. உள்ளே நம்ம இங்கே தான் ரூம் போட்டிருக்கோங்க. வராண்டாலாம் நல்லா பெருசு பெருசாக இருக்குது. ஹீட்டர் பெரிய ஹீட்ரு அப்படின்ட்டு ரூம் சூப்பராக இருக்குது. நம்ம டபுள் ரூம் அப்போ போட்டிருக்கோம், சிங்கிள் ரூம் டபுள் பெட்ரூமும் ஒரு ரூம் தான் போட்டிருக்கோம். ஏன்னா நாங்கள் 3 பேர் தான் வந்தோங்க. ரூம்ஸ் போட்டிருக்கோம். Again rest mode. இங்கேருந்து அடுத்து பார்த்தீங்கன்னா தேவஸ்தானம் ரூம்ஸு. அந்த ஒரு மண்டபம் தெரியுது, பில்டிங் தெரியுது பாருங்கள், தேவஸ்தான ரூம்ஸுங்க. அதுதான் 10 மணிக்கு சார்ஜ் எடுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. 800 ருபீஸ் அதோட சார்ஜ். இது வந்து 1800. நம்ம போகும்போது கொஞ்சம் ரூம்லாம் கம்சியாக இருக்குது. க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஹோம் டூரும் அந்த ரூம் டூரும் போட்டுறோம். இப்போ அகெயின் ரெஸ்ட் மோட். ரெஸ்ட் எடுத்துகிட்டு சாயங்காலமாக கொஞ்சம் ரெடி ஆகி வந்துட்டு, நல்ல காலமாக மழை இல்லை. நேற்று நாங்கள் சென்னையிலேருந்து கிளம்பும்போது நல்ல மழைங்க. திருச்செந்தூர் ஏரியா மழையாக இருக்குமோ அப்படின்னு, கடல் இருக்கிற ஏரியா வச்சே சவுத் சைடு மழையாக இருக்குமோன்னு பயந்துகிட்டே வந்தோம். மழையே இல்லைங்க நாங்கள் வந்ததுலேருந்து. நேற்று வந்து நியூஸில் சொன்னாங்க திருச்செந்தூர் கடல் உள் வாங்கியிருக்குது, குளிக்க அலோவ் பண்ணலன்னாங்க. ஆனால் நாங்கள் வந்த நேரத்தில் திருச்செந்தூர் கடல் உள்ளெல்லாம் வாங்கலை, நல்லா இருந்தது. காலைல குளிச்சிட்டோம். இப்போ அகைன் ரெஸ்ட் மோட். ஈவினிங் வந்து திரும்பியும் ரெடி ஆகி வந்துட்டு பள்ளியறை பூஜை பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது எனக்கு. அதனால நைட் 8 மணிக்கெலாம் உள்ளே போயிட்டோம்னா 9 மணிக்கு பள்ளியறை பூஜைன்னு சொல்லியிருக்காங்க. நைட்டு பள்ளியறை பூஜையை பார்த்துட்டு வந்து நான் உங்களுக்கு எப்படி இருந்தது அனுபவம்ன்ட்டு ஷேர் பண்ணுறேன்.
கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலான்னு போனவங்களா நான் நல்லா தூங்கிட்டேன். கேப்பில் என் பையன் கொஞ்சம் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ பள்ளியறை பூஜை பார்க்கறதுக்காக நம்ம ரெடியாகி கீழே வந்திருக்கோம். அதுக்கு முன்னாடி டைம் நிறையா இருக்குன்ட்டு மூவர் சமாதி கிட்ட வந்திருக்கோங்க.
கொஞ்ச நேரம் பிரேக் எடுத்துட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்தோங்க. பையன் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். அவர் ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரி அப்படியே கொஞ்சம் அர்ஜென்ட் ஒர்க்குன்றதால நான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு இப்போ ரெஃப்ரெஷ் ஆகிட்டு இங்கே வந்திருக்கோங்க. இது மூவர் சமாதின்னு பேருங்க. இங்கே யார் அந்த மூவர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மௌன சுவாமி, காசி சுவாமி, ஆறுமுக சுவாமி, இவங்க 3 பேரும் தான் அந்த திருச்செந்தூர் கோயில் கட்டுறதுக்கு உதவி பண்ணாங்க, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்கன்னு சொல்கிறதுனால இங்கே இந்த 3 பேரோட சமாதி இங்கே இருக்குங்க. இங்கே வந்து நம்ம என்ன வேண்டிக்கிட்டாலும் நமக்கு நடக்கும்னு சொல்கிறாங்க. நம்ம வரத்துக்குள்ளே கோயில் மூடிட்டு இருக்குங்க. நாளைக்கு காலைல டைம் இருந்தால் பார்க்கலாம். இவங்க 3 பேரோட சிலையை வந்து கோயிலுக்குள்ளேயும் நம்ம பார்க்கலாம். கோயிலில் வெளி பிரகாரத்தில் தட்சிணாமூர்த்திக்கு எதிரில் தூணில் இவங்க 3 பேரோட சிலையும் இருக்குங்க. காலைல கோயில் போகும்போதே நான் பார்த்தேன். உள்ள கேமரா அலோடு இல்லாதனால உங்களுக்கு அந்த வீடியோ எடுக்க முடியல. டைம் கிடச்சா நீங்கள் திருச்செந்தூர் வரும்போது இங்கே வந்து இவங்களோட சமாதியும் வேண்டிக்கிட்டு சமாதியிலும் வேண்டிக்கிட்டு போங்க.
அப்படியே இங்கே பீச் தெரியுது பாருங்க. நைட்டில் பீச் அழகாக இருக்குல்ல. மூவர் சமாதியாண்ட சாமி கும்பிட்டுட்டு இப்போ பள்ளியறை பூஜை பார்க்கலான்றதுனால திரும்பியும் கவுண்டராண்டே வந்திருக்காங்க. தேவஸ்தானத்துக்கு கவுண்டர்கிட்டே வந்திருக்கோம். 100 ரூபாய் டிக்கெட் கொடுத்தே திரும்பியும் போயிடலான்ட்டு. தர்ம தரிசனம் ஃப்ரீயாக தாங்க இருக்கும். ஆனால் நான் ரொம்ப தூரம் நடக்கணும், கால் வலிக்கும், நடக்க முடியாதுன்றதுனால இதிலே போயிடலான்ட்டு 8:30 மணிக்கு தாங்க கோயிலுக்குள்ளே வந்துடணும். நம்ம பள்ளியறை பூஜை பார்க்கணும்னு ஆசைப்படுறவங்க 8க்கெல்லாம் கோயிலுக்குள்ளே வந்துட்டு நம்ம 8:30 மணிக்கு அங்கே இருந்தால் தான் 9 மணி பள்ளியறை பூஜை பார்க்க முடியும்னு சொன்னாங்க. திரும்பி இதெல்லாம் வந்து நம்ம பார்க்க முடியுமா, அதனால இன்னைக்கு பார்த்துடலாம் அப்படின்றதுனால திரும்பியும் இங்கே வந்திருக்கோம். பள்ளியறை பூஜை சாமி கும்பிட்டு வந்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன்.
அருமையான தரிசனங்க. நாம தான் கடைசி பள்ளியறை பூஜை. நமக்கு அப்புறம் ஒரு 10 பேர் தான் இருந்திருப்பாங்கங்க. 8 மணிக்கு லாக் பண்ணிடுறாங்களா, உள்ளே நாம் கொஞ்சம் பேர் தான் இருந்தோங்க. ஏகாந்த தரிசனத்தும் போது ஒரு 20-25 நிமிஷம் அப்படியே நின்றுட்டுங்க. முருகர் கண்ணுக்குள்ளே இருக்கார். மிகைப்படுத்தி சொல்லலைங்க. இது மாதிரியான தரிசனம் திரும்ப கிடைக்குமா என் வாழ்நாளில் அப்படின்னு தெரியலைங்க.
பள்ளியறை பூஜை பார்க்கலான்ட்டு 100 ரூபாய் டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே போனோமாங்க. அதுதான் கடைசியாக இருந்தது. நாங்கள் போகும்போது தான் கடைசியாக இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு 10 பேர் வந்திருப்பாங்க, அவ்வளோதான். அது போனும்போது நம்ம ஏகாந்த பூஜை அப்படின்ட்டு ஒரு அபிஷேகம் பண்ணாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் திரை போட்டு ஒரு 10 நிமிஷம் இருந்தது. நம்ம தூரமாக நின்றுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் கிட்ட போனப்போ திரை திறந்து கிட்ட போன பிறகு அப்படி ஒரு தரிசனங்க. முருகர் அவ்வளோ அழகாக பார்த்தோம். கிட்டத்தட்ட ஒரு 20-25 நிமிஷம் அங்கேயே நின்றுட்டோம். கண்ணில் தண்ணியே வந்துடுச்சுங்க எனக்கு. கண்ணு நிறைய பார்த்து மனசில் ஃபுல்லாக நிறைஞ்சிருக்கார் முருகர். தரிசனம், அந்த தரிசனம் பார்த்துட்டு அப்புறம் வரும்போது எனக்கு நான் அப்புறம் காட்டுறேன், கல்கண்டு கொடுத்தாங்க. ஏகாந்த சேவையில் கல்கண்டு, பாதாமு, முந்திரிலாம் வச்சு சாமி கும்பிட்டு எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுத்தாங்க. அதை நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். அதை முடிச்சுட்டு இப்படி வெளி பிரகாரத்தில் ரெண்டாவது பிரகாரத்து வழியாக வந்து அங்கே இடம் இருக்குதுங்க. பள்ளியறை பூஜைக்கு நிறைய பேர் உட்காந்துட்டு இருந்தாங்க. அங்கே ஒரு 20 நிமிஷம் உட்காந்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் முருகர் வந்து பூஜை எல்லாம் முடிஞ்சிருச்சு. பள்ளியறை பூஜை என்ன அப்படின்னு தெரியாதவங்களுக்கு இதை சொல்கிறேன். கடைசி பூஜை வந்து ஏகாந்த பூஜைன்னு சொல்கிறாங்க. அந்த பூஜை முடிஞ்ச பிறகு பள்ளியறை பூஜை, அதாவது முருகர் வந்து நைட்டு தூங்க பண்ணுறதுக்கான சேவை தான் இது. அங்கே முருகர் சின்ன விக்கிரகமாக இருப்பார் இல்லைங்களா, அவரை கொண்டு வந்து அப்படியே பிரகாரம் சுற்றி கொண்டு வந்து பூஜை பண்ணி மல்லிகை பூவாலேயே அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. இவ்வளோண்டு விக்கிரகம் தாங்க, அதை மல்லிகை பூவிலே அலங்காரம் பண்ணி மூஞ்சல்ல வச்சு பாட்டு பாடுறாங்க. அவருக்கு விசிறி ஆட்டி தூங்க செய்கிற மாதிரியான பாட்டு. அந்த பாட்டு பாடிட்ட பிறகு திரை போடுறாங்க ஒரு நிமிஷம். அப்புறம் திரை திறந்த பிறகு அந்த ஆரத்தி, நல்ல பெரிய ஆரத்தி எல்லாம் காட்டினாங்க. சாமி பார்த்தோம். அங்கே ஒரு கண்ணாடி இருக்குங்க. சாமி வந்து கண்ணாடி பார்ப்பாராம். கண்ணாடியும் இருந்தது. குறைஞ்சது ஒரு 100-150 பேர் இருந்தோம். பள்ளியறை பூஜை பார்த்துட்டு வெளியே வரும்போது தினையும் வெல்லமும் கொடுத்தாங்க பிரசாதமாக. இது கோயிலில் கொடுத்தாங்க, இது இன்னொருத்தர் பக்தர் வேண்டி கொடுத்தாங்க. ரெண்டுமே திணை மாவு தான்.
சட்டையை போட்டுக்கோங்க, அவ்வளோதானே.
நான் இப்போ தான் தென்னை மாவே சாப்பிட்டேங்க. இதான் பிரசாதம். நீங்களும் உங்களுக்காகவும் வேண்டிக்கினேன், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கினேன். அதே மாதிரி என்னுடைய வேண்டுதலே முருகர்கிட்ட வச்சுட்டு வந்திருக்கேன். இப்போ வந்து டிஃபன் சாப்பிட்டுட்டு ரூமுக்கு போய் படுத்துடணுங்க. காலையில் ஒன்று விஸ்வரூப தரிசனம் பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது, இல்லைன்னா விபூதி அலங்காரத்தில் பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது. தூங்கி எழுந்த பிறகு உடல்நிலை பொறுத்து முடிவு பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க பசங்க. இப்போ போய் நாங்கள் டிஃபன் சாப்பிட போகிறோம்.
கொஞ்ச நேரம் கடல்கிட்ட உட்காந்துட்டு இப்போ டிஃபன் சாப்பிட தாங்க போயிட்டுருக்கோம். நிறைய பேர் பள்ளியறை பூஜையோட டைமிங்ஸை ஷார்ட்ஸில் கேட்டிருந்தீங்க. நாம் இரவு 8 மணிக்கெலாம் கோயிலுக்குள்ளே வந்துடணுங்க. ஒரு 8:15க்கெலாம் அவங்க தரிசனத்துக்கு வர்றதுக்கான வழியை நிறுத்திடுறாங்க. 8:30 மணிக்கு ஏகாந்த சேவையெல்லாம் முடிஞ்சு 9 மணிக்கெல்லாம் நமக்கு பள்ளியறை பூஜையும் முடிஞ்சிடுங்க. நம்ம 9, 9:15க்கெல்லாம் வெளியே வந்துடலாம். காலையிலே நம்ம மணி ஐயர் ஹோட்டலில் தான் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டோங்களா, அவ்வளோ சாட்டிஸ்ஃபை இல்லாதனால நைட்டு டின்னர் வேறு ஹோட்டலில் சாப்பிட்லான்னு முடிவு பண்ணி நம்ம இந்த காவேரி ஹோட்டலுக்கு தாங்க வந்திருக்கோம். சாப்பாடு எப்படி இருக்குன்னு நம்ம சாப்பிட்டுட்டு உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ மணி 10:30 இருக்குங்க. நான் இட்லி தான் சாப்பிட்டேங்க. நைட்டு 10:30 ஆயிடுச்சே, மாவு புளிச்சிருக்குமோ அப்படின்னு நம்ம பயந்துகிட்டே சாப்பிட்டு பார்த்தேங்க. மாவு புளிக்காமல் இட்லி சூடாக அருமையாக இருந்தது. அப்புறம் சர்வர்கிட்ட கேட்டேன், மணி 10:30 ஆயிடுச்சே, மாவு புளிக்காமல் நல்லா இருக்குங்களே அப்படின்னு கேட்டதுக்கு, மாவு புளிச்சிருந்தா நாங்கள் இட்லிலாம் ஊற்ற மாட்டோமா, இல்லைன்னு சொல்லிடுவோம்னு சொன்னார். எஸ்பெஷலாக அந்த ஒயிட் குருமாவை பற்றி சொன்னாங்க. பரோட்டாவுக்கு செம்மையான காம்பினேஷன், அருமையாக இருந்தது. சரி, எப்பயும் போல் இந்த பையன் மசாலா தோசை கேட்குறானே, மொக்கையாக தான் வரப்போகுதுன்னு நினச்சேங்க. அப்படி இல்லாமல் நல்லா மொறு மொறு நம்ம கேட்ட மாதிரி கிறிஸ்பாக கொடுத்துருந்தாங்க. எல்லா யூடியூபர்ஸும் மணி ஐயர் ஹோட்டலில் தாங்க ஹைப் பண்ணி பேசுகிறாங்க. ஆனால் மணி ஐயர் ஹோட்டலை விட இந்த காவேரி ஹோட்டலில் டிஃபன் சூப்பராக இருந்தது. நெக்ஸ்ட் டைம் வந்து தான் நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். அப்புறம் நிறைய பேர் ஷார்ட்ஸில் வேறு ஹோட்டல் பேர்லாமும் சொல்லியிருந்தீங்க. அடுத்த தடவை வரும்போது நான் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.